அடுக்கடுக்கான வழக்குகளை வந்து தவெக வந்து கொண்டு போறாங்கல்ல, அதுக்கு பின்னால வந்து பிஜேபி இருக்கு. இந்த மாதிரி அடுக்கடுக்கான நிபந்தனைகளை விதித்து நகைச்சுவை பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நான் போற அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கேன், வீட்டை விட்டு வெளியே வர்ற ஜனங்களையெல்லாம் சுட்டு தள்ளிடுங்க அப்படின்ட்டு விஜய் ஒரே இவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு பேர் மரணத்துக்கு வந்து தமிழ் திமுக அரசு தான் காரணம். இங்கே விசாரணை நடந்தால் அது நியாயமான தீர்ப்பு கிடைக்காது. நியாயமான தீர்ப்பு என்பது திமுகவினரை குற்றவாளிகளாக தீர்ப்பிடுறதாக இருக்கணும். இதுதான் அவங்களோட நோக்கம். இதுக்கு தான் சிபிஐ விசாரணை வேணும். உச்சநீதி அங்கெல்லாம் போனால் அப்போ இதில் மறைமுகமாக ஒரு விஷயத்த பார்க்கணும். அமலாக்கத்துறை, சிபிஐ உட்பட ஒன்றிய அரசின் விசாரணை அமைப்புகளை என்ன தவறாக பயன்படுத்தியது தான் ஒரு காரணம்னு எல்லா எதிர்கட்சிகளும், ஒரு எதிர்க்க தவெகவை தவிர மீதி எல்லா எதிர்கட்சிகளும் வந்து குற்றம் சுமத்தி இருக்கு. சனிக்கிழமை வந்து தலைவர் என்ன பேசுறாரோ அதைத்தான் அந்த வாரம் முழுக்க ஊடகங்கள் விவாதம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அடுத்த சனிக்கிழமை வந்த உடனே அடுத்த சப்ஜெக்டை நம்ம மீடியாக்களுக்கு கொடுத்துடலாம். இது கரூர்ல நாற்பத்தி ரெண்டு பேர் நடந்த பிறகு இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே அதைத்தான் பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அப்போ தவெக நினைச்சது தானே நடந்திருக்கு ஏதோ ஒரு இடத்துல. நம்ம தவெகவை அணில்னு நினைச்சோம்ல, அவங்க அணில்லாம் கிடையாது, பக்கா கிரிமினல்கள். கல்வி இந்த அளவுக்கு சீரழிந்து போனதற்கும் ஜாதி வெறி தமிழ்நாட்டில் அதிகமானதுக்கும் எம்ஜிஆர் ஒரு காரணம். அரசியலில் ஜாதியை முதல் முதலாக பயன்படுத்தியவர் எம்ஜிஆர். ஆனால் அவர் ஜாதியை பயன்படுத்த தொடங்கிய அதே காலகட்டத்தில் இந்து முன்னணி மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்த தொடங்கியது தமிழ்நாட்டில். அதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தவர் எம்ஜிஆர். இதெல்லாம் ஹிஸ்டரி, நான் சொல்றது பொய் கிடையாது, உண்மை. வணக்கம். கரூர் மக்கள் சந்திப்பில் ஏற்பட்ட நாற்பத்தி ரெண்டு பேர் மரணத்துக்கு பிறகு கிட்டத்தட்ட பத்து நாட்கள் கடந்த பிறகு திங்கட்கிழமை வந்து கரூருக்கு விஜய் செல்ல இருக்கிறார். அதுக்காக காவல்துறையிட்ட அனுமதி கேட்டு ஒரு ஐந்து நிபந்தனைகள் வந்து காவல்துறைக்கு இவர் விதிச்சிருக்காரு. உங்களோட திட்டம் என்னன்னு வழக்கமாக போலீஸ் கேட்பாங்க. அதுக்கு பதிலாக இது திட்டம் என்ன அப்படின்றத வந்து கூட தெளிவாக சொல்லாமல் நிபந்தனைகளை மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. நாங்கள் போகிற இடத்துல எல்லாம் கிரீன் சிக்னல் இருக்கணும், வண்டி கிண்டி எதுவும் வரக்கூடாது, பொதுமக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடாது, பொதுமக்கள் வெளியவே வரக்கூடாது, ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு அதை கம்ப்ளீட்டாக வந்து லாக் பண்ணணும். இது போன்று ஏராளமான இதுகளை கொடுத்துருக்காரு. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மட்டும் தன்னை வந்து பார்க்கணும், வேற யாரும் அங்கே நுழையக்கூடாது, ஊடகங்கள் நுழையக்கூடாது, ஏகப்பட்ட விதிமுறைகளை வந்து வச்சிருக்காரு. ஏதோ இவரு ஏதோ இவர் வானுலகத்துல இருந்து இறங்கி வந்த தேவதூதன் மாதிரியும், இவர் எப்படா வருவார்னு இங்கே எல்லாரும் காத்துட்டு இருந்த மாதிரியும், இவர் ஐயா சரிங்க ஐயா அப்படின்ட்டு வந்து ஒரு அர எந்த ஒரு அரசு பதவியிலும் இல்லாத ஒரு நடிகன், ஒரு நடிகனுக்கு எதுக்கு இவ்வளவு அந்த நிபந்தனைகள்ல என்ன இருக்கு? நான் வருவேன், நான் வெளியே வந்தா கூட்டம் கூடும், அபரிவிதமான கூட்டம் கூடும், நீங்க இதையெல்லாம் எனக்கு பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு. உண்மையிலே கரூருக்கு விஜய் வரலாம் அப்படின்னு நினைச்சாருன்னா இந்த மாதிரி அடுக்கடுக்கான நிபந்தனைகளை விதித்து நகைச்சுவை பண்ணிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நான் போற அன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கேன், வீட்டை விட்டு வெளியே வர்ற ஜனங்களையெல்லாம் சுட்டு தள்ளிடுங்க அப்படின்ட்டு விஜய் ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வச்சிருக்கலாம். நான் போகிற அன்னைக்கு வீட்டை விட்டு எவனும் வெளியே வரக்கூடாது, தமிழ்நாட்டில் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வெளியே வந்தால் சுட்டு கொன்றுடலாம் அப்படின்னு ஒரு நிபந்தனையை போட்டுட்டு விஜய் வந்து போயிருக்கலாம். அதை பண்ணாமல் எதுக்கு உட்காந்துக்கிட்டு ஊடகங்கள் வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது, கிரீன் சிக்னல் இருக்கணும். நீ என்ன உடல் உறுப்பு தானமாக பண்ண போகிற? ஒரு விபத்தில் சிக்கி இளம் வயதில் வந்து மயக்க நிலைக்கு போயிடுறவங்க, அதுக்கு மேலே வந்து உயிர் பிழைப்பதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தெரிகிறவங்க தங்களோட உடல் உறுப்புகளை வந்து தானம் பண்ணுவாங்க. மிக உயர்ந்த ஒரு நிலை அது, உன்னதமான ஒரு நிலை. தன்னோட உடல் உறுப்புகளை தானம் பண்ணும்போது அந்த உடல் உறுப்புகளால் பயனடையக்கூடியவர்கள் பல பேர். அப்படி அந்த உடல் உறுப்பு ஒன்றை ஒருத்தரோட உடம்புலேருந்து எடுக்கும்போது, இப்போ தருமபுரியிலேருந்து சென்னைக்கு வரணும் அப்படின்னா அந்த உடல் உறுப்பை கொண்டு வரக்கூடிய இடம் முழுக்க கிரீன் சிக்னல் இருக்கும், அது எங்கேயுமே பிரேக் ஆகாது. ஏன் அப்படின்னா அதுதான் ரொம்ப ஹைலி ரெஸ்பெக்டான ஒரு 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 ஜனாதிபதி போகிறத விட, ஒரு பிரதமர் போகிறத விட, ஒரு முதல்வர் போகிறதை விட, ஒரு உடல் உறுப்பை எடுத்துக்கொண்டு ஒரு மருத்துவ குழு ஒரு உயிருக்கு ஒரு உயிர் இறந்து போகிறது, இன்னொரு உயிரை காப்பாற்றுறதுக்காக வேகமாக போகிறாங்கல்ல, அந்த உயர்ந்த நிலைக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையை இவர் கேட்கிறார். வேற யாருக்குமே அது கிடையாது. ஜனாதிபதி பிரதமர் வரும்போது அந்த இடத்துல டிராஃபிக்கை வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. நம்ம சிஎம் போகும்போது அந்த இடத்துல மட்டும் க்ளோஸ் பண்ணுறாங்க. அதுவும் தேவை ஏற்படின்னு மட்டும்தான். தேவை ஒரு அவசர தேவைக்காக போகிறாங்க அப்படின்னா நிறுத்தி கம்ப்ளீட்டாக நிறுத்தி வந்து அனுப்புகிறாங்க. ஜனாதிபதி போனாங்க அப்படின்னா எப்பவுமே நிறுத்துறாங்க, பிரதமர் போனாலும் எப்பவுமே நிறுத்துறாங்க. அதே மாதிரி இவரும் வந்து கேட்குறாரு, இவர் எந்த டைம் வருவார், எவ்வளோ நேரம் நிறுத்துவாங்க, அது எதுவும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டு, நீ எதுக்கு முதல்ல அன்னைக்கு வந்த, அதுக்கு பதில் சொல்லு. அந்த சம்பவம் உன்னை நம்பி வந்தவங்க ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் அங்கே இறந்துட்டாங்க, துள்ள துடிக்க, குழந்தைகள் உட்பட. அங்கேருந்து நீங்கள் ஓடி வந்தீங்களே, அதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா? அதுக்கு ஏதாவது மன்னிப்பு கேட்டீங்களா? இவங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா, இந்த சம்பவத்துக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, இந்த சம்பவம் தமிழ்நாடு திமுக பண்ணிடுச்சு, அதாவது கூட்டத்துக்குள்ள புகுந்து எல்லார் கழுத்தையும் வந்து சாம்பிஸ் மாதிரி நெரிச்சு கொண்டுட்டாங்க, இப்படியே ஒரு கதையை வந்து பரப்பி வச்சிருக்கானுங்க. கதையை ரெண்டு விஷயம் வேகமாக பரவும், ஒன்று வதந்தி, இன்னொன்று பொய். இந்த வதந்தியை பொய்யை ஒரு கட்சி தலைமையை நம்புமா? ஒரு கட்சி தலைமை நம்பி உச்சநீதிமன்றத்துக்கு போகுமா? எவ்வளவு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போட்டிருக்கானுங்க பிஜேபியும் தவேகாவும் சேர்ந்து. இன்னைக்கு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க, சிறப்பு புலனாய்வு குழு அஸ்ராகர் தலைமையில் போட்டிருக்கக்கூடிய சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு எதிராக ஒரு மனு தாக்கல் பண்ணியிருக்காங்களாம். அந்த மனு வந்து விசாரணைக்கு வருதான் உச்ச நீதிமன்றத்தில். இப்படி இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு அடுக்கடுக்கான வழக்குகளை வந்து தவெக வந்து கொண்டு போறாங்கல்ல, அதுக்கு பின்னால வந்து பிஜேபி இருக்கு. பிஜேபியும் சேர்ந்து தான் பல மனுக்களை தாக்கல், ஒரு பகுதி மனுக்கள் அவங்க தாக்கல் பண்றாங்க, இன்னொரு பகுதி வந்து தவெக தாக்கல் பண்றாங்க. அவங்களோட திட்டம் இதுதான், தமிழ்நாடு திமுக அரசில் இங்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு பேர் மரணத்துக்கு வந்து தமிழ் திமுக அரசு தான் காரணம், இங்கே விசாரணை நடந்தால் அது நியாயமான தீர்ப்பு கிடைக்காது. நியாயமான தீர்ப்பு என்பது திமுகவினரை குற்றவாளிகளாக தீர்ப்பிடுறதாக இருக்கணும். இதுதான் அவங்களோட நோக்கம். இதுக்கு தான் சிபிஐ விசாரணை வேணும். உச்சநீதி அங்கெல்லாம் போனால் அப்போ இதில் மறைமுகமாக ஒரு விஷயத்த பார்க்கணும். பிஜேபி எப்படி நீதிமன்றங்களையும் ஒன்றிய அரசோட விசாரணை அமைப்புகளையும் பிஜேபி எப்படி நடத்துச்சு அப்படின்றது எதிர்கட்சிகள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்றாங்க. எவ்வளவு பிஜேபியோட டொனேஷன் இவ்வளவு காலங்களில் எவ்வளவு அதிகரிச்சிருக்கு, அதுக்கு என்ன காரணம்? அமலாக்கத்துறை, சிபிஐ உட்பட ஒன்றிய அரசின் விசாரணை அமைப்புகளை என்ன தவறாக பயன்படுத்தியது தான் ஒரு காரணம்னு எல்லா எதிர்கட்சிகளும், ஒரு எதிர்க்க தவெகவை தவிர மீதி எல்லா எதிர்கட்சிகளும் வந்து குற்றம் சுமத்தி இருக்கு. அதிமுகவினரே ஒரு கட்டத்தில் குற்றம் சுமத்தினார்கள். இதெல்லாம் உண்மை, யதார்த்தம். அப்படியாப்பட்ட அந்த ஒன்றிய அரசின் விசாரணை அமைப்பு கரூர் சம்பவத்தை விசாரிச்சா உண்மை வந்துரும், தனக்கு தேவையான நீதி கிடைக்கும்னு தாவேகா காரனை வந்து பிஜேபி காரங்க சொல்ல வச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒன்றிய உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து இப்போ வந்து தீர்ப்பு வழக்கு தொடுக்கிறாங்க. ஈவன் அஸ்ராகர் தலைமையிலான புலனாய்வு குழு மேலேயே தங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்ட்டு அளவுக்கு அவங்க வந்து தவெக வந்து போறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒன்று, அங்கிருந்து அந்த சம்பவம் நடந்தோன்னா தப்பி ஓடி வந்து உல்லாசமாக உங்கள் வீட்டில் இருந்துட்டு இன்ன இந்த நிமிஷம் வரைக்கும் அதை ப்ராப்பராக எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி வந்து பண்ணலை. இது ஒன்று. ரெண்டாவது, ஆரம்பத்தில் இவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருந்தது. அதை வெளிப்படையாகவே சில இடங்கள்ல சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை தலைவர் பிரச்சாரத்துக்கு வருவார். தலைவர்னா யாருன்னா விஜய். அவர் தலைவர் ஆயிட்டாரா, இன்னும் நடிகராக தான் இருக்காரா அப்படின்னா அவர் இன்னும் நடிகராக தான் இருக்காரு. எவனோ எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டுக்கு சிஎம் சார் அப்படின்னு நடிக்கிறாரு. அது அது யாருமே சொல்லாமலே பொதுமக்கள் அந்த வீடியோவை நம்பவில்லை, நடிப்பு என்று ஒதுக்கி விட்டார்கள். இனி நீங்க வெளியே பொதுவெளிக்கு வரும்போது எல்லாம் உங்களுடைய நடிப்பு எக்ஸ்போஸ் பண்ணப்படும். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம், அதை பார்த்துக்கலாம், பொதுமக்களே அதை செய்வாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சனிக்கிழமை சனிக்கிழமை தலைவர் பிரச்சாரத்துக்கு வருவாரு. சனிக்கிழமை வந்து தலைவர் என்ன பேசுறாரோ அதைத்தான் அந்த வாரம் முழுக்க ஊடகங்கள் விவாதம் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அடுத்த சனிக்கிழமை வந்த உடனே அடுத்த சப்ஜெக்டை நம்ம மீடியாக்களுக்கு கொடுத்துடலாம். இது தாவேக்காரங்க போட்ட திட்டம் மீடியாக்கள்லேயே ஓரளவுக்கு வெளியே வந்தது இந்த விஷயங்கள்லாம். ஒரு சனிக்கிழமை வந்து விஜய் என்ன பேசுவாரோ அது அந்த தலைப்பு தான் அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் டாக்ல இருக்குமாமா. விஜயை பத்தி எல்லாரும் பேசணும், தவெக பத்தி எல்லாரும் பேசணும் அப்படிங்கிறது தான் விஜயோட எண்ணமா. கரூர்ல நாற்பத்தி ரெண்டு பேர் நடந்த பிறகு இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே அதைத்தான் பத்தி பேசிட்டு இருக்கிறோம். அப்போ தவெக நினைச்சது தானே நடந்திருக்கு ஏதோ ஒரு இடத்துல. இவ்வளோ பெரிய கூட்டம் கூடணும், அந்த கூட்டத்தை ரசிக்கிறது, பஸ்ஸை கொண்டு போய் கூட்டத்துக்குள்ளே விட்டுட்டு இஞ்சிஞ்சா இது பண்ணுறது, லைட்டை அணைச்சி அணைச்சி ஆஃப் பண்ணுறது, இந்த கூட்டத்தையும் நெரிசலையும் ஓ ஓன்னு தனக்காக கத்துறதையும் விஜய் நொடிக்கு நொடி ரசித்து என்ஜாய் பண்ணி கொண்டு இருந்தார்.
அதற்கு கொடுத்த விலை தான் அந்த நாற்பத்தி ரெண்டு பேர். இதை விட சிறந்த ஆதாரம் தேவையில்லை. இந்த சனிக்கிழமை வந்து பிரச்சாரம் செய்தால் தன்னை பற்றியே எல்லாரும் பேசணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணத்தின் வெளிப்பாடு தான் இந்த கரூர் மரணங்கள். அப்புறம் இந்த இறந்த குடும்பங்கள் எதிராக பேசலை அப்படின்னு நான் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தேன். இல்லை, நாலஞ்சு குடும்பங்கள் விஜய்க்கு எதிராக பேசி இருக்கிறார்கள். என்ன பிரச்சனைனா, நம்ம போறதில்லை, அவங்கள சில பேர் அவங்கள போய் ரெகுலராக பார்க்குறாங்க. நம்மளும் போய் அந்த நாற்பத்தி ரெண்டு குடும்பங்களையும் சந்திக்கணும். சந்தித்து ஒரு ஆவணப்படம் வந்து எடுக்கணும். எடுக்கும்போது தான் வெவ்வேறு உண்மைகள் வெளிப்படும். ஒரு தாய் குழந்தை பிறக்குது, புருஷன் விட்டுட்டு போயிடுறான். குழந்தை பிறந்த கொஞ்ச நாள்லேயே விட்டுட்டு போயிடுறான். கிட்டத்தட்ட அந்த ப இறந்த பையனுக்கு ஒன்பது வயசு. அந்த ஒன்பது வயசு வரைக்கும் அந்த தாய்க்காரி தான் வளர்க்குறா. இப்போ வந்து நஷ்ட ஈடு, அரசாங்கம் கொடுத்த நஷ்ட ஈடு எல்லாமே கிடைக்குது அப்படின்ன உடனே அந்த விட்டுட்டு போன அவன் வந்து அந்த தாய்க்காரியை மிரட்டி அந்த பணத்தை எனக்கு கொடு, பங்கு கொடு, எனக்கும் பங்கு கொடுன்னு கேட்குறானா. அவனை பிடிச்சி அந்த தாய்க்காரியை விட்டுட்டு போன அந்த கணவனை பிடிச்சி தாவைக்காரங்க கேஸ் போட்டிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில் போய், ஏதோ சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ அயோக்கியத்தனம் பாருங்க. அப்போ நம்ம தவெகவை அணில்னு நினைச்சோம்ல, அவங்க அணில்லாம் கிடையாது, பக்கா கிரிமினல்கள். ஒரு ஈவிரக்கம் இல்லாத கொடுமையான மனிதநேயமற்ற, தன்னை பார்க்க வந்த இவ்வளோ பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற கிஞ்சித்தும் ஒரு எண்ணம் இல்லாத ஒரு கூட்டம் தான் தவெக. இது ரொம்ப முக்கியமாக நான் பார்க்கறது, எனக்கு விஜய் வருவார், அவர் ஜெயிச்சு முதல்வர் ஆயிடுவார் அப்படின்றதெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து சாத்தியம் கிடையாது. ஆனால் இதில் இருக்கிற ஆபத்து என்ன அப்படின்னா, கலைஞரோட முரண்பட்டு எம்ஜிஆர் தனி கட்சியை ஆரம்பித்தார். அதுக்கு பின்னால் இந்திரா காந்தி இருந்தாங்கன்னு ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஆனால் எம்ஜிஆர் வந்து ஒரு மாய பிம்பத்துக்குள் இருந்து கொண்டு, ஒரு பிம்ப சிறைக்குள் இருந்து கொண்டு ஒரு சினிமா மாதிரியே தமிழ்நாட்டை வந்து நடத்த முயன்றார். அதோட விளைவுகள் வந்து கொடூரமாக இருந்தது. தமிழ்நாடு முழுக்க கள்ளச்சாராய சாவுகள், விஷச்சாராய சாவுகள் அதிகம் நடந்தது அப்பதான். சாராயம் விற்பனையாளர்களே கல்லூரிகள் தொடங்கின கொடுமைகளை எல்லாம் நாம பார்த்தோம். அதெல்லாமே எம்ஜிஆர் பண்ணினதுதான். கல்வி இந்த அளவுக்கு சீரழிந்து போனதற்கும் ஜாதி வெறி தமிழ்நாட்டில் அதிகமானதுக்கும் எம்ஜிஆர் ஒரு காரணம். அரசியலில் ஜாதியை முதல் முதலாக பயன்படுத்தியவர் எம்ஜிஆர். அவர் அந்த ஜாதியை பயன்படுத்தி விட்டு அவர் மதத்தை பயன்படுத்தவில்லை. ஆனால் அவர் ஜாதியை பயன்படுத்த தொடங்கிய அதே காலகட்டத்தில் இந்து முன்னணி மதத்தை அரசியலுக்கு பயன்படுத்த தொடங்கியது தமிழ்நாட்டில். அதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தவர் எம்ஜிஆர். இதெல்லாம் ஹிஸ்டரி, நான் சொல்றது பொய் கிடையாது, உண்மை. இது போன்ற ஒரு கேடுகட்ட ஒரு அரசியலை முன்வைக்கக்கூடிய ஒரு நபராக விஜய் வளர்ந்து வருகிறார்.
ரெண்டாவது, கிராமப்புறங்கள் முழுக்க தன்னோட தன்னை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த ரசிகர்கள் இப்படி படிப்பறிவு இல்லாமல் ஒரு நடிகனை பார்க்கறதுக்காக போய் வந்து முட்டி மோதி வந்து இது பண்ணக்கூடிய ஆட்களாக இருக்கிறதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய தவெக என்பது பிஜேபியோட நேரடியான ஒரு பி டீமாக வந்து இன்னைக்கு உருவாகி இருக்காங்க. அது இந்த த கரூர் சம்பவத்தின் மூலமாக அவர்கள் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். கூட்டணியும் பேசிட்டு இருக்காங்க, இவங்க அவங்களோட போய் சேருவாங்களா, சேர்ந்தா நம்ம என்ன பண்றது, அதெல்லாம் பார்ப்போம். சேர்ந்தா என்ன பண்றது அப்படின்றதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு என்ன கெடுதல் உருவாகும், என்ன கேடு உருவாகும், நாளைக்கு இவனுங்க என்ன பேசுவானுங்க, அடுத்தடுத்து ரெண்டாவது உள்ள பிரச்சனைகள், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பண்பாட்டு ரீதியாக விஜய் என்பவர் ஒரு நல்ல மனிதராக கூட அவர் இல்லை அப்படின்றத தான் இந்த சம்பவம் வந்து எடுத்துக்காட்டு.